Hi sir, உங்கள் பேர்?
ராஜேஷ்.
எங்கேருந்து வரீங்க?
லண்டன்.
லண்டன்லேருந்தா?
ஆமாம்
இங்கே என்ன என்ன சம்மர் ஹாலிடேவா?
ஆமாம், ஹாலிடே தான்.
ஓகே, என்ன என்னெல்லாம் பா சுற்றி பார்க்க வந்திருக்கீங்க?
என்ன ஃபேமிலியை பார்க்க வந்தோம். ஃபேமிலி பார்த்துட்டு அப்படியே எல்லா ஊரும் சுற்றி பார்த்துட்டு வந்தோம்.
ஃபேமிலியை பார்க்க வந்தீங்கன்னா அங்கே என்ன தனியாக இருக்கீங்க? புரியல.
அப்படி இல்லை, அப்பா அம்மாலாம் இங்கே இருக்காங்க.
ஓ அது ஓகே.
அதான்
இந்த ஆங்கில புத்தாண்டுக்கு தான் ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம், அதான் வழக்கமாக இருக்குது. பட் இப்போ வந்து ஃபார் சேஞ்ச் நம்ம தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம். அப்படி எடுத்தா நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க இந்த இயர்?
ஷாப்பிங் கம்மியாக பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
அதாவது பின்னாடி திரும்பி பார்த்தா ஒரு பேக்கு, பேட்டு, அங்க ஒரு நாலு பை இருக்கு. ஃபுல்லா ஷாப்பிங் பண்ணிட்டு இதை சொல்லலாமா? ஓகே
நாங்கள் ஏப்ரல் ஃபோர்டீன் தானா சாப்பிட்டுட்டு then we'll reduce and we'll diet.
Okay.
அதான் பிளான். இந்த இந்த நல்லா சூப்பராக சவுத் இந்தியன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் will diet.
ஃபர்ஸ்ட் நாள் மட்டும் நல்லா சாப்பிட்டுட்டு பேட்லாம் வாங்கிட்டியா? புது பேட் இங்கே தான் வாங்கி கொடுத்தாங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, எனக்கும் கிரிக்கெட்லாம் பிடிக்கும். இந்த பேட் கிஃப்ட் பண்ணுவியா எனக்கு?
இல்லை, எனக்கு இந்த பேட்டு தான் இருக்குது எனக்கு.
எனக்கு இது ஒன்னே ஒன்று தான் இருக்கு, இப்போதான் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றான்.
எங்கள் ரெசல்யூ என் ரெசல்யூஷன் என்னன்னாக்கா, அடிக்கடி ஊருக்கு வரணுங்க. வருஷத்துக்கு ஒரு தரம் தான் வரோம். அதுக்கு இந்த தரம் அட்லீஸ்ட் இந்த வருஷம் ஒரு மூணு தரம் ஆனும், இனிமேலேருந்து மூணு தரம் ஆனும் வரணும். அதான் ரெசல்யூஷன்.
சூப்பருங்க, செம்ம எமோஷ்னலாக ஆயிடுச்சு சீரியஸா. என்னதான் வெளியில போய் ஜாலியா இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டுக்கு சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமா அப்படின்றது தான்.
கரெக்ட் கரெக்ட், அதே தான்.
ஸோ இதை பார்த்துட்டு இருக்கிற வெளிநாட்டில் பார்க்குற ஆட்களாக இருந்தாலும் இந்த கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு மூணு தடவை வந்தால் தான் வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாவும் சந்தோஷப்படுவாங்க. என்ன இங்கே மேஜராக மிஸ் பண்ணுறீங்க அங்கே இருக்கிறப்போ?
அப்பா இந்த வெயில் வெயில மிஸ் பண்றாத நாளே கிடையாது.
வெயில், வெயில மிஸ் பண்றீங்களா? வித்தியாசமா இருக்கேங்க எனக்கு.
எங்க ஊர்ல கிடையவே கிடையாதுங்க.
ஓகே, அதாவது இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லுவாங்க. நாங்களாம் இங்க நொந்துகிட்டு இருக்கோம், இவர் அங்கேருந்து வெயில மிஸ் பண்றேன்னு ஒருத்தர் கேட்கிறாருங்க. ஓகே, ஆ இல்லைன்னா நீங்க ஹீட்டர் போடுங்க, வெயில்லாம் கேட்காதீங்க, எங்களால முடியல.
அதாங்க சான்ஸே இல்லை.
நீங்க லண்டன் போயிடுவீங்க, திரும்ப நாங்க சென்னையில தான் இருக்கோம்.
அது பரவாயில்ல, ஏசி போட்டுக்கலாங்க.
ஓகே, ஏசி போட்டுக்கலாம்.
ஆனா வெயில் இல்லைனாங்க ஒண்ணும் வராதுங்க.
சூப்பருங்க. வெயில மிஸ் பண்றேன்னு சொன்ன மொதல் ஆள் இங்க தான் நான் பாக்குறேன். நீங்க என்ன மிஸ் பண்றீங்க?
பேரண்ட்ஸ், அம்மா அப்பா இங்கே இருக்காங்க.
பேரண்ட்ஸ்.
நாங்களும் சிங்கப்பூரில் இருக்கோம்.
சொன்னா நீ நானே நானே நல்லாலோ.
So we live in Singapore. இவா யூகேல இருக்கா. ஸோ இந்த மாதிரி லீவுக்கு தான் we come and meet them. அதனால் பேரண்ட்ஸ்.
So அதை மிஸ் பண்றீங்க. ஓகேங்க, சூப்பர். நீடா என்னடா மிஸ் பண்ற?
சாப்பாட்டு.
சாப்பாடு. அவன் வந்து ரெடியா இருக்கான் இந்த கேள்விக்கு. ஸோ என்ன அங்க என்ன சாப்பாடு உனக்கு பிடிக்கும்? என்ன ஃபேவரட் உனக்கு அங்க?
அங்கே வெறும் நம்ம தமிழ் சாப்பாட்டு, நார்த் இந்தியன் சாப்பாட்டு தான் சாப்பிடுவேன் நான்.
ஆ
பிரிட்டிஷ் சாப்பாட்டு ரொம்ப மொட்டு மொக்கையாக இருக்கும்.
ஆ ஓகே.
அதான். ஸோ இங்கே வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்.
இங்க வந்தா நம்ம என்னென்னலாம் நம்ம ஃபுட்டு சாப்பிடலாம் செஞ்சு, இதெல்லாம் மிஸ் பண்ண மாட்டோம்.
ஆமாம்.
அதுதான் சூப்பருங்க. இவன் நம்ம பையங்க.
சென்னை ஃபுட், சென்னை ஃபுட் சென்னையில் தான் சாப்பிடணும்.
ஓகே, அவ்வளோதான். நம்ம பையங்க.
ஹாய்.
உன் பேரு?
நித்துன்.
ஆ, மித்துன்.
நித்துன்.
எங்கேருந்து வர?
பள்ளிக்கரணை.
பள்ளிகள்லேருந்து வரியா? ஜாலியாக இன்னைக்கு சம்மரு, வீட்டில் ட்ரெஸ் எடுக்க கூப்பிட்டு வந்துட்டாங்களா?
எக்ஸாம் எழுதுனோம் ப்ரோ. இப்போ போய்
எக்ஸாமா? சம்மர் ஹாலிடேஸ் எக்ஸாம் முடியலையா உனக்கு?
இன்னைக்கு தான். அப்புறம் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ மாட்டி போட்டாங்க.
மாற்றி போட. என்ன என்ன படிக்கிற நீ? எத்தனாவது படிக்கிற?
எயித்து.
எயித்து. ஓகே. சரி, எல்லாரும் சொல்கிற பொய்யே நானும் இவனுக்கு சொல்ல போகிறேன். டென்த்து முடிச்சிட்டீங்கன்னா உன் லைஃப் ஜாலியாக இருக்கும்.
டுவெல்த்து முடிச்சினா உன் லைஃப் அதை விட ஜாலியாக இருக்கும்.
அப்படிதான் ப்ரோ போன வருஷம் சொன்னாங்க.
என்ன செவன்த் இப்போ எயித் தானே படிக்கிற, இன்னும் காலேஜ்லாம் இருக்கு.
எயிட் ஈஸியாக இருக்கும், ஜாலியாக இருக்கும் நாங்கள் ப்ரோ.
அதே மாதிரி தான்டா சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. ஓகேவா? இதை தாண்டி இன்னொரு ஒரு பொய் சொல்கிறேன், college முடிச்சா உன் லைஃப் சூப்பராக இருக்கும். ஓகேவா? ஸோ வந்து நீ வந்து ஒரு ஸ்கூல்லாம் வேற படிக்கிற, கண்டிப்பாக தமிழ் பாடம்லாம் நல்லா படிச்சிருப்ப, தமிழ் புத்தாண்டு வேற, ஒரு திருக்குறள் எங்களுக்காக சொல்ல
கற்க கசட கற்றவை கற்ற பின் நிற்க அதற்கதாக.
சொல்லிட்டான். வாவ், எஸ். இந்த ஜென்சி கிட்ஸ் ஜென்ரேஷன் நடுவில் ஒருத்தன் ஒரு திருக்குறளை டக்குன்னு கேட்டோடனே சொன்னதுக்காகவே உனக்கு வந்து எங்கள் டீம் வந்து உனக்கு ஒரு சட்டை வாங்கி தருவாங்க. ஓகே ஓகே. ஸோ வந்து தமிழ் புத்தாண்டுக்கு வந்து ஒரு ரெசல்யூஷன் எடுக்கணும்னா என்ன எடுக்க போற?
அடுத்த தமிழ் புத்தாண்டுக்குள்ள நல்லா ஜிம் பாடி ஆயிடணும், சிக்ஸ் பேக்ஸ் ஆர்ம்ஸ் அந்த மாதிரி வர வச்சிடணும்.
அப்படியா? வழக்கம் போல் ஆங்கில புத்தாண்டுக்கு தான் நம்ம வந்து இந்த பத்தாயிரம் ரூபா கட்டி ஜிம்மில் கட்டிட்டு ஜனவரி ரெண்டாம் தேதியிலேருந்து போகாமல் இருப்போம். இவன் வந்து தமிழ் புத்தாண்டுக்கு இந்த ரெசல்யூஷன் எடுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கான். அடுத்து வேற என்னெல்லாம் மிஸ் பண்ணுற ஏதாவது ஒரு பாரம்பரியமான விஷயங்கள்?
என்ன அப்போனா எங்கன்னா கோயிலுக்கு கூட்டின்னு போவாங்க. இப்போ வீட்லேயே உட்காந்து டிவி அந்த மாதிரியே பார்த்துன்னு முடிச்சிடுறாங்க.
அதனால கடுப்பாரு. வெளிலலாம் போயிட்டு இருந்தோம், செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். ஓகே, பட் ஆனால் இவன் என்ன தெரியுமா சொன்னான் எங்களுக்கு கேமரா ரோலிங்க்கு முன்னாடி, என்னடா ரெசல்யூஷன் வச்சிருக்கேன் எங்களுக்காக சொல்கிறான்னு கேட்டப்ப, இந்த நியூ இயர்லேருந்தாவது நான் வந்து சிங்கிளாக இருக்கணும் அப்படின்னா. ஓகே, எங்க என்னை ஏமாத்திட்டு இல்லை என்ன நீ? இவன் ஜாலியாக சொன்னாங்க, அதனால தான் சரி கூப்பிட்டோம் வாடா அதை சொல்கிறான்னா இங்கே வந்தோடனே மாற்றிட்டான், நான் ஜிம் பாடி ஆகணும், ஜிம் ஃப்ரீக் ஆகணும்னு சொல்லிட்டு. பயப்படாமல் சொல்கிறா. ஓகே, thank you. உன்னுடைய காதல் வாழ்க்கைக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். நீங்க எப்படி, நீங்களா ரிலேட்டிவ்ஸா இல்லை ஃப்ரெண்ட்ஸா?
ரிலேட்டிவ்ஸ் தான்.
ரிலேட்டிவ்ஸ் தானா? அப்படியாங்க?
ஆமா, ரிலேட்டிவ்ஸ்
ஓகே, பரவாயில்லையேங்க, ஜாலியாக ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கலை
ரிலேட்டிவ் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லைங்க.
ஃபர்ஸ்ட் ரிலேட்டிவ் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதெல்லாம் இந்த மாதிரி காலத்துல பார்க்கவே முடியாது. நான் அப்படியே சுத்தி போட்டுக்கிறேன் உங்களுக்கு. Okay, super. So வந்து வந்து நம்ம யூஸ்வலா வந்து ஜனவரி ஒன் இந்த ஆங்கில புத்தாண்டுக்கு தான் ஒரு ரெசல்யூஷன் தான் எடுப்போம், இந்த வருஷம் ஃபுல்லா அப்படி இருக்கணும்னு.
ஆமா,
நம்ம ஃபார் சேஞ்ச் வந்து தமிழ் புத்தாண்டுக்கு எடுக்க போறோம். ஸோ நீங்க என்ன பண்ண போறீங்க இந்த வருஷம்? இதுதான் இந்த ரெசல்யூஷன் அப்படின்னா என்ன எடுக்க போறீங்க?
அப்படி ஒன்றும் ஐடியா எதுவும் இல்லை.
ஏதாவது ஏதாவது இந்த வருஷம் நான் இதை மாத்திக்கணும், ஏதாவது பண்ண போறேன், இதை புதுசா ட்ரை பண்ண போறேன், அந்த மாதிரி ஏதாவது?
அப்படிலாம் எதுவும் யோசிக்கல, எதுவும் யோசிக்கல.
எதுவும் யோசிக்கல. ஓகே, நீங்க?
நான் என்ன மாற்றிக்கணும் அப்படின்னா, நிறைய விஷயம் மைண்டில் போட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருப்பேன்.
ம்
ஸோ குழந்தைங்க சம்டைம்ஸ் அதை நான் காமிச்சிருவேன், என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஆ
ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு இனிமேல் யார்கிட்டயும் நமக்குள்ளே இருக்க ஸ்ட்ரெஸ்ஸை மற்றவங்க கிட்ட காமிக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிருக்கேன்.
நம்ம ஆளுங்க இவங்க, நம்ம இனங்க இவங்க, நம்மள மாதிரி தாங்க ஓவர் திங்க் பண்ணி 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 அதை யார்கிட்ட காட்டுறதுன்னு தெரியாம யார்கிட்டயே காட்டிட்டு கையை கொடுங்க, அது பிரச்சனை.
Thank you.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், குடும்பத்தில் எல்லாம் ரொம்ப ஒற்றுமையா இருக்கணும். இப்பெல்லாம் அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாம் ஒற்றுமையா இருக்கலாம் ரொம்ப பெரிய விஷயம். எல்லாரும் ரொம்ப கூட்டு குடும்பமா இருக்கணும்.
ம்
நோய் எல்லாரும் நோய் நொடி இல்லாம எல்லாரும் சந்தோஷமா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் தமிழ் புத்தாண்டு.
சூப்பருங்க. நீங்க?
அவங்க சொன்னதே அக்கா சொன்னதே
ஏங்க அதெல்லாம் கிடையாது. என்ன?
சொல்லு சொல்லு, நீ உன் மனசுல சொல்லு.
ஓ, இவங்க சிஸ்டர்ஸா? ஓகே, சொல்லுங்க.
இல்ல, எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் சந்தோஷமா நல்லா இருக்கணும்.
ஆ நல்லா நல்லா இருக்கும்.
எல்லாம் இனிய புத தமிழ் புத்தாண்டை எல்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்.
ஜாலியாக என்ஜாய் பண்ணும். ஓகே.
ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்.
ஸோ வந்து நம்ம முன்னெல்லாம் ஒரு மாதிரி நம்ம செலிப்ரேட் பண்ணியிருப்போம்ல, இப்போ அதெல்லாம் பண்றதே இல்லை அப்படின்னா அது என்னென்ன விஷயங்கள் மிஸ் பண்றீங்க?
எல்லாம் கும்பலாக இருக்கிறது தான் மெயின். சொந்த பந்தங்களோட கும்பலாக இல்லை, நிறைய பேர் அதை மிஸ் பண்ணுறாங்க.
இருக்கவே மாட்றாங்க. ஆ அது ஒண்ணு.
ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமா கோயிலுக்கெல்லாம் போகணும்.
ஆ போகணும், அத
கும்பலாக போனால் கும்பலாக இருக்கு, அதை ரொம்ப ஃபேமிலியோட ரொம்ப எல்லாரும் மிஸ் பண்ணுறாங்க.
அது மிஸ் பண்ண. இப்போ இவங்கள்ட்ட கேட்டேன்னா எங்க அக்கா சொன்னதே தான், எங்க அக்கா என்ன சொன்னாங்களோ அதே தான் அப்படிம்பாங்க போல அவங்க. நீங்கங்க என்ன மிஸ் பண்றீங்க?
எனக்கு மிஸ் பண்ற மாதிரி எதுவுமே ஃபீல் அப்படி எதுவுமே இல்லை. எனக்கு ரெகுலரா எப்பவும் எப்பவும் சாமி கும்பிடுற மாதிரி தான் அப்படி ஃபீலா இருக்கு.
அந்த மாதிரியே இருக்கு எல்லாமே.
ஆமா.
சூப்பர். நீங்க?
நான் இந்த வருஷம் மிஸ் பண்ணுறேன்னா எங்கள் மாமியார் தான் மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அவங்க அவங்க தவறிட்டாங்க.
வாவ்,
அதனால இந்த வருஷம் நான் மிஸ், ஆமாம், அந்த வருஷம் நான் மிஸ் பண்ணுறேன்.
சாரிங்க. ஆ ஓகேங்க, சூப்பருங்க. மாமியாரே மிஸ் செய்யும் மருமகள் இந்த செஞ்சுரியில வந்து இவங்கெல்லாம் கிடைக்கவே மாட்டாங்க உண்மையாவே. சூப்பருங்க. So sweet of you all. நன்றி, மிக்க நன்றி.